Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை கும்பிட்டு கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையுமே நான் என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடித்த பிறகு இப்படித்தான் என்னோடய நிலைவாசல் வந்து இருந்தது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்னபடியால் நான் வியாழக்கிழமை நைட்டே வந்து அரைவாசி வேலையில் வந்து செய்து முடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து கிச்சன் எல்லாமே நேற்று தான் கழுவினது. ஸோ ஹோலும் கிச்சனுமே நேற்று எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதே பூஜை அறைக்குள்ளே இருந்த எல்லா விளக்குகள், பித்தளை சாமான் எல்லாத்தையுமே எடுத்து எல்லாமே கழுவி வச்சுட்டேன். பித்தளை விளக்குகளில் வந்து எண்ணெய் எல்லாமே படிஞ்சிருக்கும். அது வந்து விம் லிக்விட்டில் சும்மா கழுவினா போகாது. ஸோ நான் வந்து பீட்டாம்பரி பவுடரும் ஒரு டிஷ்ஷுக்குள்ளே பீட்டாம்பரி பவுடர் கொஞ்சம் போட்டுட்டு விம் லிக்விடும் கொஞ்சம் ஊற்றி அதில் வந்து ஹாஃப் லெமனும் புழிஞ்சு விட்டுட்டு அது ஒரு பேஸ்ட் மாதிரி செய்துட்டு இந்த பித்தளை சாமான் எல்லாத்தையுமே அதில் வந்து விளக்கி எடுத்துட்டேன். ஸோ அது வந்து நல்ல வெள்ளையாக எண்ணெய் கரை எல்லாமே போயிட்டு வெள்ளையாக வந்துட்டுது. விளக்குகள் மட்டும் இல்லாமல் பூஜை அறைக்குள்ளே என்னென்ன திங்ஸ் இருந்துச்சோ பித்தளை சாமானில் எல்லாமே கொண்டு வந்து கழுவி வச்சுட்டேன். அதோட ஊதுபத்தி கொழுவுற ஸ்டாண்ட், சந்தனம் குங்குமம் வச்சிருக்கிற சின்ன சின்ன கிண்ணங்கள் எல்லாமே கழுவிட்டு அதுக்குமே எல்லாம் வந்து சந்தனம் குங்குமம் பூசி வச்சுட்டேன். நைட் வந்து எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டு நித்திர கொள்ளவே இரவு வந்து 11 மணி ஆயிட்டு. ஸோ அதுக்கு பிறகு 4 மணிக்கு வந்து மார்னிங் எழும்பிட்டேன். நிலைவாசலில் தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். கழுவிட்டு பூஜை அறைக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நிலைவாசல் வந்து காஞ்சாதான் கோலம் போடலும். ஸோ நிலைவாசல் வந்து காயும் வரைக்குமே ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து நான் செய்து கொண்டிருந்தேன். 4 மணிக்கு நான் விளக்கு வைக்கிறதுக்காக எழும்பினான். விளக்கு வைக்க முடிய விடிய வந்து 8 மணி ஆயிட்டு. இன்றைக்கு வந்து சுக்கிரஹோர டைமில் வந்து விளக்கு வைக்கிறது நல்ல வெள்ளிக்கிழமை. வழமையாகவே டெய்லி வந்து இந்த டைமுக்கு தான் இப்போல்லாம் நான் விளக்கு வைக்கிறேன். 4 மணி 4:30 எழும்பினாலே ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து முடிய 6-7 மணி ஆகிரும். சட்டிக்குள்ளே வந்து தண்ணியும் பன்னீரும் பச்சை கற்பூரமும் மஞ்சளும் சேர்த்துட்டு அதில் வந்து சாமி படங்கள் எல்லாத்தையுமே துடைச்சி எடுத்துட்டேன். ஸோ நான் வந்து ஒரு வெட்டி ஷூவால் தான் துடைக்கிறேன். ஸோ எல்லா படங்களையுமே நல்லா துடைச்சி எடுத்துட்டு எல்லாருக்குமே வந்து விபூதி சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். நிலைவாசலையுமே நல்லா துடைச்சி எடுத்துட்டு அதுக்குமே விபூதி சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். நான் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து பூஜை அறையில் சாமி படங்களும் நிலைவாசலுமே துடைச்சி எடுத்து புதுசாக வந்து சந்தனம் குங்குமம் மாட்டிடுவேன். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள் என்னப்படியால் சின்னதாக வந்து ஒரு தாமரை கோலம் போட்டிருக்கிறேன். மேலேயுமே விளக்கு மாதிரி கோலம் போட்டுட்டு அதில் வந்து தீபம் வச்சு ஏற்றிட்டேன். நிலைவாசல் எல்லாம் காஞ்ச பிறகு நிலைவாசல்லையும் கோலம் போட்டுட்டு சாமி அறையிலையுமே எல்லா படங்களுக்கும் வந்து பூவெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கு பிறகு நிலைவாசல்லையுமே வந்து எல்லா பூவுமே வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமையில வந்து லக்ஷ்மி தேவிக்கு வந்து தாமரை பூ வைக்கிறது இன்னுமே உகந்தது.
இங்கே வந்து தாமரை பூ வந்து விற்கவும் மாட்டினோம் இல்லை. ஸோ நாம் எங்களோட வீட்டில் இருக்கிற பூக்கள் எல்லாத்தையுமே பறித்து நிலைவாசல்லையுமே வச்சு சுவாமி படங்களுக்குமே வச்சுட்டேன். இன்றைக்கு வந்து நிறைய பூக்கள் வச்சதால் ஃபுல்லாக நிலைவாசலுக்கு வந்து இந்த பூவாலேயே அலங்கரிச்சிருக்கிறேன். அதே மாதிரி தாமரை பூ வந்து பிளாஸ்டிக்கில் இருந்தது. ஸோ ஒரு அழகுக்காக வந்து அதையுமே நிலைவாசலில் வச்சிருக்கிறேன். பார்க்கவுமே அவ்வளோ ஒரு அழகாகவும் மங்களகரமாகவும் இருந்தது. ஸோ நேற்று வந்து இந்த மாலை வந்து வாங்கியிருந்தேன் நான். அந்த மாலையுமே நிலைவாசலில் வந்து கொழுவிட்டேன். மாலை வாங்கி நிலைவாசலில் கொழுவின பிறகுதான் இன்னுமே மங்களகரமாக இருந்துச்சு. விளக்குகளுக்கு எல்லாமே புதுசாக எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் மாற்றி நிலைவாசலில் விளக்கு ஏற்றிட்டு பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து விளக்கு ஏற்றிட்டேன். இன்றைக்கு பூஜை அறைக்குள்ள நிறைய விளக்கு ஏற்றி இருக்கிறேன். ஸோ நீங்களே பாருங்கள் பூஜை அறை எப்படி இருக்குன்னு சொல்லி. பிரம்ம முகூர்த்தத்துக்கு மொத்தமாக வந்து 5 தீபம் ஏற்றணும். ஸோ நான் வந்து வாசலில் 2 விளக்கும் சாமி அறைக்குமே 3 விளக்கு ஏற்றுறேன். அப்போ 5 விளக்கு ஓகேன்னு சொல்லி நினச்சி கொண்டிருந்தேன். ஆனால் நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கிறேன், வழமையாக நிலைவாசல் பூஜை அறைக்குள்ளே ஏற்றுற தீபத்தை விட ஒரு பித்தளை தட்டில் 5 விளக்கு வச்சு ஏற்றணும்னு சொல்லி. ஸோ இன்னொரு சிஸ்டருமே எனக்கு கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தவ, அப்படி தான் சிஸ்டர் வைக்கணும் விளக்குன்னு சொல்லி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் இன்றைக்கு வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதில் வந்து 5 அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி இருக்கிறேன். ஸோ தீபங்களுக்கு நடுவில் வந்து பூஜை அறை வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. தீபம் எல்லாமே ஏற்றின பிறகு நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டுறேன். இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் கதைக்கணும் வந்திருந்தேன் நான். ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு கேஸ் ஒன்று போய் கொண்டிருக்குது. அதாவது 16 வயசு மாணவியொரால் 7ஆம் மாடியில இருந்து விழுந்து இறந்திருக்கிறார். அதுக்கான ரீசன் வந்து அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒரு மாஸ்டர் வந்து அரை மணித்தியாலயம் அந்த பொண்ணோட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கிறார். இது வந்து ரேப் இல்லை, மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கிறார் அரை மணித்தியாலயம். ஸோ அந்த பொண்ணு வந்து வீட்டில் போய் தாயும் தகப்பன்ட்டையும் சொல்லியிருக்கிறார். அவங்கள தாயுமே போயிட்டு ஸ்கூலில் கேட்டிருக்கணும். ஸோ அங்கே உள்ள பிரின்சிபல் வந்து ஒரு லேடி தான். பிரின்சிபல் சொல்லியிருக்கிறார், வெளியே வந்து சொல்லக்கூடாது, வெளியே சொன்னால் வந்து எங்களுடைய ஸ்கூலில் பேர் வந்து போயிடும். இது வரைக்கும் அந்த ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல். கவர்மெண்ட் ஸ்கூலில் எந்த ஒரு ஸ்டாஃபுமே வந்து பெர்மனெண்ட்டாக நிற்க இயலாது. 1 இயரோ 2 இயர்ஸோ அல்லது 5 இயர்ஸுக்கு மேலே வந்து பிரின்சிபலாக இருந்தாலும் சரி, ஒரு மாஸ்டராக இருந்தாலும் சரி, வேறு ஸ்கூலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுவினம். அப்படி இருக்கிற நேரம் ஏன் அந்த பிரின்சிபல் அந்த மாஸ்டரை கூப்பிட்டு விசாரிக்காமல் ஸ்கூல் பேர் போயிருமென்னு சொல்லி சொன்னவான்னு சொல்லி தெரியல. நேற்று வந்து பொதுமக்களால் வந்து அமைதியான முறையில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. அந்த பொண்ணு சூசைட் பண்ணதுக்கு காரணம் மாஸ்டர் வந்து அரை மணித்தியாலே மிஸ்பிஹேவ் பண்ணது மட்டும் காரணம் இல்லை. அந்த பொண்ணு வந்து பேரண்ட்ஸோட போய் பிரின்சிபல்கிட்ட சொல்ல பிரின்சிபல் வந்து பேர் கெட்டு போயிரும்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அவையில் வந்து டிசி வாங்கி கொண்டு போய் வேறு ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்துருக்கணும். அந்த நேரமுமே அந்த பிரின்சிபல் வந்து பேசியிருக்கிறார், நீ வந்து வெளியே யாருக்குமே சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி அனுப்பியிருக்கணும். அந்த பிள்ளை வந்து வேறு ஸ்கூலில் சேர்ந்து படிச்சிருக்கு.
பேரண்ட்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த வாத்தியாரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்திருக்கணும். அதோட வந்து கோர்ட்ஸுக்குமே இந்த கேஸ் போய் அந்த வாத்தியார் வந்து பெயிலில் வந்திருக்கிறார். நிலைவாசலுக்கு தீபாராத்தி காட்டி முடிய பூஜை அறைக்கு வந்து தீபாராத்தி காட்டுறேன். அந்த பிள்ளை வந்து ப்ரைவேட்டாக வந்து ஒரு டியூஷன்லையுமே போய் சேர்ந்துருக்குது, சேர்ந்து படிச்சிருக்குது. ஆனால் அந்த டியூஷன் ஓனர் வந்து இந்த வாத்தியாரோட ஃப்ரெண்ட். அதனால் வந்து இந்த பிள்ளைய வந்து எல்லா பேரண்ட்ஸுக்கு முன்னாலேயும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாலேயுமே எழுப்பி வச்சு இந்த பிள்ளையில பிள்ளைய இந்த மாதிரி அந்த எல்லாருக்கும் முன்னாலேயுமே இந்த பிள்ளைய வந்து அவமானப்படுத்தியிருக்கணும். ஸோ அதோட வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே இந்த பிள்ளைய வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டுனா, இந்த பிள்ளை தான் வந்து பிள்ளைய இந்த மாதிரி பிள்ளைய வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டுனா. ஸோ பிள்ளை வந்து டிப்ரெஷனுக்குள்ளே போகுது. இப்படி இருக்கிற நேரம் அந்த மாஸ்டர் வந்து இந்த பிள்ளையில தான் பிள்ளை சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவள் தான் ரூமுக்குள்ளே வந்து தன்னை வந்து ஹக் பண்ணின இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஸோ அதையுமே இந்த சமுதாயம் வந்து நம்பிக்கை வந்து அந்த பிள்ளைய வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டு டெய்லியுமே அந்த பிள்ளைய வந்து அவமானப்படுத்தி கொண்டு இருந்திருக்கணும். ஸோ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே தன்னை விட்டு விலகி போனது வந்து அந்த பிள்ளைக்கு வந்து டிப்ரெஷன் ஆகி அந்த பிள்ளை வந்து டாக்டர்கிட்ட சொல்லி டேப்லெட்டுமே எடுத்து கொண்டு இருந்திருக்குது. அதுக்கு பிறகு அந்த பிள்ளை வந்து டான்ஸ் கிளாஸ் போகுது. ஸோ அங்கே வந்து அந்த பிள்ளை வந்து நல்லா ஆக்டிவாக தான் இருந்திருக்குது. இதுதான் நான் இன்றைக்கு ஏற்றின அந்த 5 தீபம். ஸோ அந்த 5 தீபத்தையுமே எடுத்து கடவுளுக்கு வந்து ஆராத்தி காட்டிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு நாள் டான்ஸ் ஆடாமல் பிள்ளை வந்து நிலத்தில் வந்து கையை வந்து குத்தி கொண்டு இருந்திருக்குது. ஸோ டீச்சர் கேட்டிருக்கிற, ஏன் கையை குத்துற, என்ன பிரச்சனைன்னு சொல்ல பிள்ளை சொல்லியிருக்குது, பிள்ளை செஞ்சவன் நல்லா இருக்கிறான், பிள்ளை செய்யாத நான் வந்து கெட்ட பேர் வாங்கி கொண்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கு. டீச்சருக்கு வந்து இது சம்மந்தமான எந்த ஒரு தகவலுமே தெரியாது. டீச்சர் வந்து அந்த பிள்ளைகிட்ட கேட்கவும் இல்லை, ஏதோ ஒரு டிப்ரெஷன் லெவல் இருக்கிறாள், ஓகே விடுவோம்னு சொல்லி விட்டுருக்கிறா. அதுக்கு பிறகு அந்த பிள்ளை இன்னொரு நாள் வந்து டீச்சர்கிட்ட வந்து எல்லா கதையுமே சொல்லியிருக்கிறா. அப்போ அந்த டான்ஸ் டீச்சர் அந்த வாத்தியார்ட்ட ஃபோட்டோ இருக்கான்னுட்டுன்னு சொல்லி கேட்க அந்த பிள்ளை இன்ஸ்டாகிராமில் இருக்கிற அந்த வாத்தியார்ட்ட ஃபோட்டோ எடுத்து காட்டியிருக்குது. ஸோ அவள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கிறா. பிள்ளைகிட்ட வந்து கேட்டிருக்கிறா, இந்த வாத்தியாருக்கு வந்து நாங்கள் வந்து கேஸ் வந்து மூவ் பண்ணுவோமான்னு சொல்லி கேட்டிருக்கிறா. ஸோ பிள்ளை வந்து தன்னை அறியாமலே தலையை வந்து ஆட்டி இருக்குது. அதுக்கு பிறகு அந்த பிள்ளை வந்து வேணாம்னு சொல்லியிருக்குது. இருந்தாலுமே டீச்சர் வந்து நைட் வந்து யோசிச்சுட்டு தனக்கு தெரிஞ்ச லோயருக்கு வந்து ஃபோன் பண்ணி கதைச்சிருக்கிறா. இந்த கேஸ் வந்து ஆல்ரெடி போய் கொண்டிருக்கிறபடியால் இந்த கேஸை வந்து ரேஸ் பண்ணிடலாதன்னு சொல்லி அந்த லோயர் வந்து சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் போட்டு அந்த ஆளை வந்து நாங்கள் அவமானப்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார். இது சம்மந்தமான மேலதிக தகவல்களை வந்து எடுக்கிறதுக்காக டீச்சர் வந்து அந்த பிள்ளைண்ட அம்மாவுக்கு வந்து கால் பண்ணி உங்களை சந்திக்கணும், ஒருக்கா வாரீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கு. கால் பண்ணி கேட்குற நேரம் அந்த பிள்ளையுமே அம்மாவோட இருந்திருக்குது. ஆனால் டீச்சர் வந்து அந்த பிள்ளைக்கு தெரியாமல் தான் அம்மாவை வர சொல்லியிருக்கிறார்.
ஆனால் அந்த பிள்ளை வந்து கேட்டபடியால் வந்து டீச்சருக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்குது. டீச்சர் அம்மாவுக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம், எதுவும் தெரிய வேண்டாம், நீங்கள் ஏன் அம்மாவை வேற சொன்னீங்கன்னு சொல்லி. அதுக்கு டீச்சர் வந்து கதையை மாற்றிருக்கிறேன். நீ வந்து ஓ லெவல் எக்ஸாம் எழுத போகிற, இப்போ வந்து டான்ஸ் கிளாஸுக்கு வந்தேன்னு சொல்லி சொன்னால், நீ மார்க்ஸ் எதுவும் குறைஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து நான் பொறுப்பாகிடுவேன். ஸோ நீ வந்து டான்ஸ் கிளாஸுக்கு வர வேண்டாம், அதுக்காகத்தான் அம்மாவோட கதைக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்கேன்னு சொல்லி கதையை மாற்றிருக்கிறேன். ஸோ அம்மாவுமே அதுக்கு பிறகு போய் எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கிறா. பிள்ளை வந்து செவ்வாய்க்கிழமை இறந்தது, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு டான்ஸ் கிளாஸுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி அம்மாட்ட சொல்லிட்டு போயிருக்குது. ஸோ அவங்களோட அம்மாவுமே டீச்சருக்கு கால் பண்ணி கேட்டிருக்கிறா, பிள்ளை வந்துட்டான்னு சொல்லி. பிள்ளை வந்து அங்கே போய் டான்ஸ் ஆடிக்கொண்டு இருந்திருக்குது. ஸோ அதுக்கு பிறகு அவங்களோட அம்மா வந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு டேப்லெட்டுமே கொடுத்துட்டு தாய் வந்து போயிருக்கிறா. தீப ஆராத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காட்டியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து அடுப்புக்குமே கோலம் போட்டு அடுப்புக்குமே தீபம் எல்லாம் ஏற்றி வச்சாச்சு. பிள்ளை அன்றைக்குமே சோகமாக தான் இருந்திருக்குது. டான்ஸ் ஆடாமல் இருக்க டீச்சர் வந்து பேசி அனுப்பியிருக்கிற டான்ஸ் ஆட சொல்லி. அப்போ பிள்ளை அழுது அழுது எல்லா பிரச்சனையும் சொல்லுது. ஸோ டீச்சர் கேட்டிருக்கிறா, ஒருத்தன் வந்து கேஸ் போய்க்கொண்டிருக்குதுன்னு சொல்லி சொன்னால் என்னென்று அவன் வந்து ஸ்கூலில் வந்து இப்போவுமே ஒர்க் பண்ண இயலுமென்னு சொல்லி கேட்டிருக்கிறா. செவ்வாய்க்கிழமை வந்து பிள்ளை வந்து 7வது மாடியிலிருந்து விழுந்து இறந்துருக்குது. ஸோ பிள்ளை வந்து அந்த அரை மணித்தியால ஹரஸ்மெண்ட்டில் இருந்து வெளியே வந்துட்டுது. பிள்ளை வந்து இறந்ததுக்கு காரணம் வந்து இந்த சமுதாயம்தான். சமுதாயம் வந்து அந்த பிள்ளைய வந்து அவமானப்படுத்தினபடியால் தான் அந்த பிள்ளை வந்து இறந்துருக்குது. ஸோ இவ்வளவு டிப்ரெஷன் இருந்திருந்தால் 7வது மாடியிலிருந்து அந்த பிள்ளை குதிச்சிருக்கு. ஆனால் அந்த மாஸ்டர் வந்து எந்த ஒரு பிள்ளையுமே செய்யாத மாதிரி ஸ்கூலில் வந்து வேலை செய்து கொண்டு இருந்திருக்கிறான். பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை வந்து ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸை நம்பித்தான் அனுப்புகினோம். டீச்சர்ஸ் மாதிரி இப்படி கேவலமான வேலை செஞ்சால் அவங்களோட படிப்பு வந்து எங்கே போக போகுது? நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து இப்படியான சம்பவங்கள் வந்து நடக்கிறது இல்லை. நானுமே 30+ தான் இருந்தாலுமே எங்களோட காலத்தில் வந்து இப்படி எதுவுமே நடக்கிறது இல்லை. ஆனால் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்படி நடக்குது ஸ்கூல்களில். டீச்சர்ஸ் ஆக்கள் கடவுளுக்கு சமாந்தரமான ஆக்கள். அப்படியான டீச்சர்ஸே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இப்படி நடந்து கொண்டால் இந்த நாடு வந்து எங்கே போக போகுதுன்னு சொல்லி தெரியல. நிலைவாசலுக்கு பூஜை அறைக்கு எல்லாமே ஊதுவத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு வந்து சாம்பிராணி காட்டுறேன். ஸோ நான் வந்து பால் சாம்பிராணியுமே இன்றைக்கு போட்டு நான் வெள்ளிக்கிழமை படியால் பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டேன் நான். ஆனால் நான் அதை வீடியோ எடுக்கையில் நான் வந்து கப் சாம்பிராணி கொளுத்துறது தான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். வெள்ளிக்கிழமை வந்து கட்டாயம் பால் சாம்பிராணி போடணும். பால் சாம்பிராணி போடுற நேரம் வந்து வெட்டி வேரும் பச்சை கற்பூரமும் போட்டு போடுற நேரம் இன்னுமே வீடு வந்து நல்ல மங்களகரமாக நேர்மறை ஆற்றலோடையும் இருக்கும். இப்போ வந்து அந்த பொண்ணு இல்லை. ஸோ இதுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த சமுதாயம் தான் காரணம் வந்து நான் சொல்லுவேன். யார் தப்பு பண்ணினு தெரியாமல் இந்த பொண்ணு தான் வந்து தப்பு பண்ணியிருக்குன்னு சொல்லி இந்த சமுதாயம் தான் சொன்னது. ஸோ இது வந்து இந்த பிள்ளைக்கு மட்டுமில்லை, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எப்போவுமே பொதுவாக வந்து பொண்ணுங்களை தான் பிள்ளையாக சொல்லுவினேன். அந்த பிள்ளையோட இறந்த வீட்டுக்கு கூட சில டீச்சர்ஸ் மாதிரி போயிட்டு கதைச்சிருக்கினேன்.
அந்த பிள்ளைக்கு வந்து மனநோய் இருக்குது, ஸோ அதால் தான் அந்த பிள்ளை வந்து இப்படி விழுந்திருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அப்படி எதுவுமே இல்லை. அந்த டான்ஸ் டீச்சர் வந்து ஃபுல் அறிக்கையுமே சொல்லியிருக்கிறார். அந்த பிள்ளைய டான்ஸ் வீடியோ எல்லாமே போட்டிருக்கிறோம். ஸோ ஒரு மனநோய் பாதித்த பிள்ளை வந்து எப்படி இப்படி டான்ஸ் ஆடலும்னு சொல்லி, பிள்ளைக்கு வந்து மிருதங்கம் வாசிக்க தெரியும். பிள்ளை வந்து நல்லா ஸ்பீச் பண்ணுவா, எந்த நேரமும் கதைச்சு கொண்டிருப்பா. ஸோ அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு லோயராக விருப்பம்னு சொல்லி அந்த டீச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த பிள்ளை வந்து ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளைக்கு கீழே இன்னொரு பையன் இருக்கிறார். பொண்ணுங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லினேன். ஸோ என்னை பொறுத்தவரையில் பொண்ணுங்க எல்லாமே அலர்ட்டாக தான் இருக்கினோம். ஆனால் பசங்களுக்கு தான் நாங்கள் வந்து பொண்ணுங்களை வந்து எப்படி எப்படி பார்க்கணும், பொண்ணுங்களோட வந்து எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லி நாங்கள் தான் எங்களோட பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி வந்து இதில் வந்து இந்த சேனலில் வந்து சொல்லலாமான்னு நான் நினைச்சேன். இருந்தாலும் இது ஒரு முக்கியமான விஷயம் என்னப்படியால் தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த பொண்ணு வந்து இப்போ இல்லை. ஸோ நேற்று ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு அந்த மாஸ்டரை வந்து பணி நீக்கம் செய்திருக்கணும் வேலையிலேருந்து. ஸோ ஃபர்தராக வந்து ஆக்ஷன் எடுக்கிறதா சொல்லியிருக்கணும். இனி வந்து இப்படியான தவறுகள் எதுவுமே நடக்கக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து எங்களோட பசங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லி வளர்ப்போம், பொண்ணுங்களோட வந்து எப்படி பழகணும்னு சொல்லி. ஸோ அவங்கள கண்ணை பார்த்து பேசுங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லி வளர்ப்போம். சாம்பிராணி காட்டி முடிய கற்பூர ஆராத்தி வந்து நிலைவாசலுக்கு காட்டிட்டு அதே மாதிரி பூஜை அறைக்குமே காட்டுறேன். நேற்றே இதை பற்றி என்ற வீடியோவில் வந்து சொல்லணும் இருந்தேன். இருந்தாலும் இது சொல்கிறது சரியான்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனாலுமே நான் இந்தியன் வீடியோவில் வந்து இதை பற்றி சொல்லிட்டேன். இனியாவது நாங்கள் எங்களோட பசங்களுக்கு வந்து சொல்லி வளர்ப்போம், இப்படியான தவறுகள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ இது வந்து என்னோடய ஒப்பீனியன் தான். இது சம்மந்தமான மேலதிக நியூஸ் வந்து உங்களுக்கு தெரியணுமெண்டா ஸ்ரீலங்கா நியூஸ் அடித்தாலே இந்த நியூஸ் வந்து வரும். ஸோ நான் வந்து நார்மலாக தான் சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் இது வந்து எல்லாருக்குமே தெரியணுமென்றதுக்காக சொல்லியிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜை வீடியோ வந்து இன்றைக்கு இப்படித்தான் இருந்திருக்குது. ஸோ மனசு நிறைவோட மன அமைதியோடு வந்து நான் பூஜை செய்திருக்கிறேன். நான் இவ்வளவு நாளும் பூஜை செய்ததை விட இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து பூஜை செய்தது எனக்கு ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ நான் வீட்டிலையுமே பூஜை செய்துட்டு கோயிலுக்குமே போயிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு போன வீடியோ நான் எடுக்க இல்லை. ஏனென்றால் வழமையாக நான் போகிற கோயிலுக்கு தான் போனேன். ஸோ ஏற்கனவே வந்து நான் அந்த கோயிலுக்கு போகிற வீடியோ எல்லாம் போட்டிருக்கிறேன். அதால் வந்து திருப்பியுமே அதே வீடியோ வந்து போட வேணாம்னு சொல்லி நான் வந்து அந்த வீடியோ எடுக்க இல்லை. எவ்வளவு சங்கடங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே கடவுளுக்கு வந்து பூஜைகள் செய்கிற நேரம் வந்து மனசு வந்து அமைதியாகிரும். ஸோ எனக்கு வந்து இன்றைக்கு இப்படியெல்லாம் பூஜை செய்கிற நேரம் வந்து அவ்வளோ அமைதியாகவும் மனசு நிறைவாகவும் இருந்துச்சுது. ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். வீடியோ பார்க்குறதோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நானுமே தொடர்ந்து வந்து வீடியோஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ கூடுதலாக வந்து நான் பூஜை வீடியோக்கள் தான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ குக்கிங் வீடியோவுமே இனி வரும். ஸோ கொஞ்ச நாள் வந்து குக்கிங் வீடியோ போடாமல் விட்டுட்டேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் வரும். திருப்பியும் அதே விஷயத்தை தான் சொல்கிறேன். கேர்ள்ஸுக்கு வந்து குட் டச் பேட் டச் எப்படி சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி பசங்களுக்குமே சொல்லிக் கொடுப்பேன். பொண்ணுங்களோட வந்து எப்படி பழகணும் எப்படி பார்க்கணும்னு சொல்லி அந்த பொண்ணோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அதே மாதிரி அவங்களோட பேரண்ட்ஸுக்கு வந்து மன தைரியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி கடவுளை நானுமே கும்பிட்டு கொள்கிறேன். அதே மாதிரி இனி வருங்காலங்களில் வந்து இப்படியான எந்த சம்பவங்களுமே நடக்கக்கூடாது. தப்பு செய்தவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கணும் வந்து கடவுளை வந்து கும்பிட்டு கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும்னு நினைச்சா அவைகளுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவைகளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேட்டாகவும் இருக்கும். என்னோடய பூஜை அறை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கு தீபங்களால் வந்து பிரகாசமாக இருந்தது என்னோடய பூஜை அறை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.